வணக்கம் மக்களே, நீங்க போட்டி வின் பண்ணி கொடுத்தது எல்லாம் சரிதான், ஆனா அந்த ஒரு செயலை நீங்க செய்யாம இருந்திருக்கலாம் அப்படின்னு முகமது கைஃப் KL ராகுல் பண்ண ஒரு விஷயத்த சுட்டி காட்டி பேசியிருக்காரு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட முன்னாள் வீரர் KL ராகுல் பண்ண ஒரு செயல் ரசிகர்கள் எல்லாரையும் வாயடைக்க வச்சிருச்சு. பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி நடந்துச்சு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச RCB அணி 20 ஓவர்கள்ல 7 விக்கெட் இழப்புக்கு 163 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அடுத்து பேட்டிங் செஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒரு கட்டத்துல 58 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ் இழந்து தடுமாறினாங்க. அப்போ நாலாவது வரிசையில களமிறங்கின KL ராகுல் நிலையா நின்னு அதிரடியா ஆடி இருந்தாரு. ராகுல் 53 பந்துகள்ல 93 ரன்கள் சேர்த்திருந்தாரு. தன்னோட அணியோட வெற்றிக்கு காரணமாகவும் இருந்தாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 169 ரன்கள் எடுத்த நிலையில அதுல 93 ரன்களை KL ராகுல் மட்டுமே எடுத்திருந்தாரு. 7 பவுண்டரிகள் மற்றும் 6 சிக்சர்களை விளாசியிருக்காரு. இந்த போட்டியில டெல்லி அணியும் 17.5 ஓவர்லயே வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றிக்கு அப்புறம் ஆடுகளத்துல இருந்த KL ராகுல் தன்னோட பேட் எடுத்து மைதானத்துல நங்கூரமிட்டு நிறுத்துறது மாதிரி பண்ணியிருப்பாரு. அதோட ரொம்பவே ஆக்ரோஷமாவும் காணப்பட்டாரு. அதை பார்த்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ரசிகர்கள் உறைஞ்சு போய் நின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆட்டநாயகன் விருது வென்றதுக்கு அப்புறம் ராகுல் விளக்கமும் கொடுத்தாரு. எப்படி தன்னால 93 ரன்கள் குவிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த போட்டியில ஆட்டநாயகன் விருது வென்றதுக்கு அப்புறம் KL ராகுல் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இந்த விக்கெட் கொஞ்சம் சிக்கலாவே இருந்துச்சு, ஆனா நான் விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது ஸ்டெம்புக்கு பின்னாடி நின்னுட்டு இருந்தது எனக்கு உதவியா இருந்துச்சு. இந்த பிச்சில் பந்து எப்படி வருது அப்படின்றத நான் அப்பப்போ பார்த்துட்டே இருந்தேன். இங்க ரெண்டு விதமான வேகத்துல பந்து வரல, ஒரே வேகத்துல தான் வந்துட்டு இருந்துச்சு. அதனால என்னோட ஷாட்ஸை எங்க அடிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. நான் துவக்கத்திலேயே வேகமா ரன் குவிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த மைதானத்துல சிக்ஸ் அடிக்க வேண்டும் அப்படின்னா எந்த இடத்துல அடிக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு தெரியும். விக்கெட் கீப்பிங் எனக்கு அந்த அனுபவத்தை கொடுத்திருக்கு. இது என்னோட மைதானம், இது என்னுடைய வீடு. இந்த இடத்த மற்றவர்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். இங்க விளையாடியதுல ரொம்பவே மகிழ்ச்சியா உணர்ந்தேன் அப்படின்னு KL ராகுல் தெரிவிச்சிருந்தாரு. KL ராகுல் பெங்களூரை சேர்ந்தவர் தான். சின்னசாமி மைதானத்துல தான் தன்னோட இளமை காலம் முழுவதுமே பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. அதை தான் ராகுல் இப்படி சொல்லியிருக்காரு. அதோட 2025 IPL mega ஏலத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி KL ராகுலை வாங்குவாங்க அப்படின்னு பல பேரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த அணி அவரை ஏலத்துல வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டல. அதனால தன்னோட சொந்த மைதானத்துல அதிக IPL போட்டிகளை விளையாடலாம் அப்படின்ற ஆசையோட இருந்த KL ராகுலோட ஆசை நிறைவேறாம போயிருச்சு. இதை அடுத்துதான் அவர் இந்த போட்டியோட முடிவுல தன்னோட பேட்டை தன்னோட மைதானமான பெங்களூரு சின்னசாமியில நங்குரமிட்டு நிறுத்தி இது என்னுடைய மைதானம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா பதிவு செஞ்சிருக்காரு. இத பத்தி முகமது கைஃப் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, ராகுல் நீங்க இக்கட்டான நிலைமையில டீமை வின் பண்ண வச்சிருக்கீங்க, அது ரொம்பவே பெருமையா இருக்கு. ஆனா அதை நீங்க செலிப்ரேஷனோட முடிச்சிருக்கலாம். ஆனா நீங்க பண்ண இந்த செயல் தேவையே இல்லாம ஃபேன்ஸ்க்கு இடையில வன்மத்தை தான் வளர்க்கும். இதை நீங்க தவிர்த்திருக்கலாம். உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு செயலை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு பேசியிருக்காரு முகமது கைஃப். நன்றி, வணக்கம்.